முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் 56ஆம் நினைவு தினத்தை முன்னிட்டு தற்பொழுது மெரினாவில் முதலமைச்சர் MK Stalin மலர்தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். நிலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணாவினுடைய 56வது நினைவு நாளையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் அவருடைய நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய அந்த சதுக்கத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான அமைதி பேரணி என்பது நடத்தப்பட்டு நேரடியாக தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்திற்கும் சென்று தமிழ்நாடு முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருந்தார். தமிழ்நாட்டு மக்களால தென்னாட்டு பெர்னாட் ஷா என்றும் காஞ்சி தந்த பெருந்தலைவன் என்றும் இந்நாள் வரையில நினைவு கூறக்கூடிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாதுரையின் 56வது நினைவு நாளையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த மரியாதை என்பது செலுத்தப்பட்டது. மலர் தூவி மரியாதை செலுத்தி மலர் வளையமும் வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் புறப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு சார்பில் இன்று மதியம் அறநிலையத்துறை கீழ் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்களில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில சமபந்தி விருந்தும் தமிழ்நாடு அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.